முதலமைச்சர் நாற்காலி எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிற vijay. இந்த 3 பேர் தான் பேச்சு முடிச்சிட்டாங்க, அவ்வளவுதான். பேசுனது என்னமோ 3-3 நிமிஷம் தான், 4 நிமிஷம் தான். இந்த 4-3 நிமிஷத்திலையும் திமுகவை சொரிஞ்சு விட்டது தான் ஆதவும் திமுக தான் சீன்னா. பாத்தியா மக்களே பாருங்க, உங்களுக்கு எல்லாம் இங்க பர்மிஷன் கிடைக்குது, அங்க எங்களை நடமாடவே விட மாட்டேங்கிறாங்க. நீ நடமாடினா கொல்றியாடா ஆள, போராட்டத்தெல்லாம் சாவடிக்கிறியே, ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்றியா உருப்படியா? ஒண்ணுமே பண்றது இல்லை. இந்த மாதிரி போனியா? இந்த மாதிரி போயிருந்தா கரூர்ல ஏன் செத்து போறாங்க? இப்ப நீ 10:30 மணிக்கு வர்றேன்னு சொன்னா 10:20 போய் நிக்க தெரியுது இல்ல உனக்கு? அப்ப கரூர் வாங்கின அடியா உனக்கு? கரூர்ல அடிச்சு வெளுத்துதா? 41 பேர் அநியாயமா கொன்னுட்டு பாடம் கத்துக்கினியா நீ? டாக்டர் தொழில தான் சொல்லுவாங்க, 1000 பேர் கொன்னு அற வைத்தியன் ஆவான்ட்டு. அது வந்து பேச்சு வழக்கு. நிஜமாவே அவ்வளவு பேரை சாவடிக்கலாம் முடியாது. நீ கத்துக்கணும்னா பல விஷயங்களை நீ தெரிஞ்சுக்கணும்னு. அப்ப 41 பேரை செத்த பிறகு தான் நீ அரசியல் எப்படி வரணும், டைமுக்கு எப்படி வரணும் கத்துக்கிட்டியா நீ? எவ்வளவு அயோக்கியத்தனம் இல்ல? சோ அடிப்படையில இந்த பாண்டிச்சேரி கூட்டம் வந்து எந்த விதத்திலும் தவெகவுடைய வளர்ச்சிக்கு பலனே அளிக்காது.